Praise Lord, good morning. எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் ப்ரேயர் முடித்தோம். அப்படியே நாங்கள் ரொம்ப தூரம் வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்களும் நடங்க, நடப்போம், நலம் பெறுவோம். நடக்கிறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்தை தரும். இன்றைக்கி ஒரு காரியத்தை அப்படியே யோசிக்கும்போது சிலர்லாம் பாருங்களேன், என்ன நேரம் நல்லா இல்லை, டைம் சரியில்லை. நான் சொல்கிறேன், நேரம் காலம் ராகு கேது அது இது எதுவும் நான் சொல்கிறேன், அதெல்லாம் நம்ம மனதுக்குள்ளே இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, சப்கான்சியஸில் போய் அது பதிஞ்சது. நேரம் பார்த்து தான் என்ன பண்ணுறாங்க, திருமணம் பண்ணாங்க. நேரம் பார்த்து தான் வீடு கட்டினாங்க. எத்தனை திருமணங்கள் பாதியில் முடியுது. நேரம் பார்த்து தான் ஒரு நல்ல விசேஷத்துக்கு வண்டி எடுத்துகிட்டு போனாங்க, விபத்து, வீட்டுக்குள்ளே பயங்கர சண்டை, பிரச்சனை. நேரம் பார்த்து தான். நேரமும் காலமும் அது அது வேலையை அது அது செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் சொல்ல வர, அந்த நேரத்தில் நடக்கிறது நடந்துடும். எப்போ நம்ம பிறப்புன்னு தெரியாது, எப்போ இறப்புன்னு தெரியாது. ஆகவே நேரமெல்லாம் சரிதான். எதுக்காக இதை சொல்கிறீங்க தம்பி, என்ன காரியம் உள்ளே வருது, என்ன கண்டென்ட்டுன்னு கேட்குறீங்க. இப்போ நாங்கள் பீச்சில் நடந்துகிட்ருக்குறோம். ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறேன்னு. ஒருத்தர் வேகமாக பீச்சுக்கு வந்து நான் கடல் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு கரையில் வந்து உக்காந்துட்டு இருக்கிறார். அவர்கிட்ட சொல்லணும், வந்து பார்க்கும்போது, என்ன கடல் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீ வந்து நிற்கிற, ஆனால் கடலில் குளிக்காமல் உட்காந்துட்டு இருக்கிறியே, எதுக்காக, என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம், அலைலாம் ஓயிட்டோம், என்ன எப்போ அலை ஓயுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அவர் சொன்னாராம், அலைகள் ஒரு நாளும் என்ன பண்ணாது, ஓய்ந்து போகாது. நம்ம தான் என்ன பண்ணணும், போய் குளிக்கணும். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் கூட பல நேரத்தில் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சால் நான் அதை செஞ்சிட்றேன், இந்த டைம் வந்தால் அதை செஞ்சிட்றேன். இல்லை இல்லை, நம்ம செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா நன்மையோ எதை வேணாலும் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய வேலையை நம்ம செய்ய செய்ய அந்த காரியங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். காலம் வரும்னு எதிர்பார்க்காதீங்க, டைம் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. செய்கிற வேலையை செய்யுங்க. வசனம் சொல்லுது, காலங்களையும் சமயங்களையும் நேரத்தையும் அவர் கரங்களில் வைத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 4:2 சொல்லுது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொல்லுது. ஆகவே நேரமல்ல, நடக்கிறது நடக்கும். நீங்கள் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு உழைப்பினுடைய உச்சத்தின் பலன் அங்கே கிடைக்கும். அது ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். பபாய்.